Hello all, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to M A vlogs. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் இன்றைக்கி சும்மா அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பியிருக்கோம். சடனாக தான் மைதீன் வந்துட்டு சொன்னாங்க, கிளம்பு எங்கேயாச்சும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்களும் வந்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி இப்போ வீட்டிலேருந்து வந்தாச்சு. இப்போ அடுத்து எங்கே போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. ஃபஸ்ட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து எல்லா பக்கமும் சுற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ஒரு ஐடியா இல்லாமல் கிளம்புறோம்.
வெளியே.
எங்கே எங்கே போகிறோமோ தெரில, அப்படியே போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்,
சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்தாப்புல எந்த வழியில எங்கே போனே தெரியல. கார் எடுத்து வந்தாச்சு.
கார் எடுத்துட்டு வந்தாச்சு. பாப்பா கிளம்பிட்டா, மைனி பொண்ணு எல்லாரும் கிளம்பிட்டோம்.
ஆமாம்
நாங்கள் நாலு பேர் தான் போகிறோம்.
ஆமாம்
போயிட்டு இப்போ காலை சாப்பாடு இது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறோம்னு தெரியல. சும்மா அப்படியே சுத்த வேண்டியதுதான். நாமும்
ஆமாம் அப்படி போகும்போது ஒன்று ஒன்றா சொல்கிறோம், எங்கே போகணும் எங்கே வரோம் அப்படின்னு.
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் ஹோட்டல் வந்து வந்தாச்சு. ஸ்ரீமதுரம் வந்து வந்திருக்கோம். வந்து இப்போ வந்து உள்ளே போக போகிறோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கேயாவது போகணும், வெளியே எங்கேயாவது. இப்போ வந்து உள்ளே வந்துட்டோம். சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துருக்கோம். மைதின் வந்து ஆப்போசிட்ல உட்காந்துருக்காங்க. மைனி பொண்ணு. பாப்பா ஏன் இந்த சேட்டை பண்ணிட்டு இருக்க?
என்ன வேணும் என்ன வேணும்?
ஆர்டர் எடுத்தாங்களா?
பொங்கலா? இல்லைக்கா. என்ன வேணும் பாப்பா உனக்கு? பொங்கலா? ஒரு பொங்கல். பொங்கல் இருக்காங்க. உனக்கு என்ன பாப்பா வேணும்? பூரியா? ஒரு பூரி செட்டு கொடுத்துருங்க. ஓ உனக்கு
சாப்பிட வந்த இடத்துல அத்தாவும் பொண்ணும் பண்ற அட்டூழியத்தை பாருங்க.
இல்லை, அடிக்க ஆளுங்க சாப்பிடு சாப்பிடு.
ஏன்னா நான் வந்து பொங்கல், வெண்பொங்கல் வந்து நான் சொல்லியிருக்கேன். மைதீன் வந்து இது கீ ரோஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அசிலாக்கும் என் பொண்ணுக்கும் வந்து பூரி வந்து சொல்லியிருக்காங்க.
கொஞ்சம் வச்சிருங்க, சாப்பிடுவோம்.
இன்னும் அவங்களுக்கு வந்து கொண்டு வரலை. சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நான் வந்து எனக்கு பிடிச்ச ஃபில்டர் காஃபி வந்துட்டு நான் நாட்டு சக்கரை போட்டு வாங்கிட்டேன். மைதின் வந்து நார்மல் சுகர் போட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து டீ வாங்கியிருக்கிறாங்க. நான் வந்து ஃபில்டர் காஃபி. ம் சுடு. பாப்பா வந்துட்டு சாப்பிட்டா, பூரி சாப்பிட்டா. அவ்வளோதான். இப்போ இதுக்கப்புறம் எங்கே போகிறோம்னு தெரியல. பாப்பா ஐஸ்கிரீம் கேட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறா.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலை சாப்பாடு வந்துட்டு நாங்கள் ஸ்ரீமதுரமில் வந்து முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா ஹைபர் மால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்குது. ஏன் அப்படின்னா பாப்பா வந்து நார்மலாக நாங்கள் தனியாக கூட்டு போகும்போது அவள் வந்துட்டு எந்த கேமுமே வந்துட்டு விளையாட மாட்டா, சும்மா சுற்றி சுற்றி வருவாள். ஸோ இப்போ மைனி பொண்ணு இருக்கிறதுனால சரி கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். வெளியே வந்தது பார்த்தீங்க அப்படின்னா பாப்பா வந்து கடகடன்னு ஓடி போயிட்டு டிரைவர் சீட்டில் போய் உட்காந்துக்கிட்டா காரில்.
மூக்கோட ஊத்திர போற பின்னாடி போகணுமா? போய் நவுலு. ஆளுக்கு ஐயோ
ஹைபர் வந்தாச்சு, ஹைபர் மால் வந்துட்டோம். வந்து நிற்கிறோம். இனிமேதான் உள்ள போகிறோம். பாப்பா பாப்பா ஏலை இங்கே பாரு. வந்து ஹைபர் மால் உள்ளே வந்துட்டோம். வந்து மேலே போக போகிறோம். செகண்ட் ஃப்ளோர் போயிட்டு நான் பாப்பா வந்துட்டு கொஞ்ச நேரம் ப்ளே பண்ண விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே வரணும். கீழே வந்துட்டு ஏதாவது தேவையான திங்ஸ் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா வாங்கணும். இப்போ வந்து மைனி பொண்ணு வந்துட்டு ஃபஸ்ட்டு விளையாடிட்டு இருக்கா. பாப்பா தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டா.
விளையாட மாட்டேன் இல்லப்போ.
அப்புறம் வெளியே வந்துட்டாவா. வெளியே வந்தோடனே இப்போ மைனி பொண்ணு உள்ள போய் விளையாடிட்டு இருக்கிறா. அப்ப நீ தள்ளி வா, தள்ளி வா. ம், அது டிக்கெட்டும் வாங்கி வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இந்த ஒரு கேம், அப்புறம் இது ஒன்று.
இந்த ரெண்டு கேம் மட்டும்தான் வந்து நாங்கள் போனோடனே ப்ளே பண்ணது. பாப்பா ரெண்டு பேருமே வந்துட்டு ப்ளே பண்ணாங்க. ஆனால் இவ்வளோ டிக்கெட் வந்து அதிலேயே கிடச்சிருக்கு.
மைனி பொண்ணு வந்து இப்போ ஜீப் வந்துட்டு அவங்க ஆப்ரேட் பண்ணுவாங்க. சும்மா மேலே மட்டும் உட்காந்தா போதும் அந்த மாதிரி. மைதினை காணும். மைதினை வந்து இந்த நிற்கிறாங்க. வேர்த்து வேர்த்து கொட்டுது அவங்களுக்கு.
நான் ஒரு ப்ளே பண்ணலாமா? அடி அடில இல்ல அந்த மாதிரி அடில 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 அடி ஸ்பீட் அடி ஸ்பீட் அடி.
பாப்பா விளையாடுறது பார்க்க காமெடியா இருக்கு.
அந்த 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 வந்துருச்சு. என்ன இருக்கு இந்த இருக்கு.
பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைம் தான் வந்து இந்த கேம்லாம் வந்துட்டு அவள் விளையாடுறா. இதுக்கு முன்னாடி போனப்போம்லாம் இதெல்லாம் வந்துட்டு அவளுக்கு தெரியவே தெரியாது, விளையாட தெரியாது. கைட்டு வந்து டச்சு அப்படி தட்டிகிட்டே இருப்பாள். இப்போ இந்த கேம் அவள் வந்து விளையாடும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ காமெடியாக இருந்துச்சு. நானும் மைதீனும் உட்காந்து சிரிச்சுட்டே இருந்தோம்.
இந்த ஒரு கேம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ப்ளே பண்ணேன். இது வந்து எப்படின்னா அந்த டின் வந்துட்டு மூணு பால் கொடுப்பாங்க. மூணு பாலில் அந்த டின் ஃபுல்லாகவே வந்துட்டு கீழே விழணும். ஆனால் ஒரு தடவை கூட விழுந்தது கிடையாது இன்ன வரைக்குமே. அப்புறம் நானும் மைனி பொண்ணும் சேர்ந்து இந்த ஒரு கேம் வந்துட்டு ப்ளே பண்ணோம். இது எப்படி அப்படின்னா லைட் எரியிற அந்த ஒரு இதில் மட்டும் வந்து டச் பண்ணணும். நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா அது லைட் வந்து ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி நம்ம டச் பண்ணுறதுக்கு வந்துட்டு டிக்கெட் வந்துட்டு கிடைக்கும். நம்ம எவ்வளோ வந்துட்டு அடிச்சிருக்கோமோ அவ்வளோ டிக்கெட் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் மைனி பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா பைக் ரேஸ் வந்துட்டு விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு சொன்னால். அதனால் மைதின் வந்துட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. மைதின் கையில் வச்சுருக்க அந்த ஒரு ஃப்ராக் டாய் வந்துட்டு அது நான் தான் வின் பண்ணேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஒரு பொக்லைன் மாதிரி ஒன்று வரும், கீழே வந்துட்டு பொம்மை நிறையா இருக்கும். அதுலேருந்து எடுத்துக்கொண்டு போய் அந்த ஒரு ஹோலில் வந்துட்டு போடுறோம். அந்த மாதிரி இதில் நான் நிறையா டைம் ட்ரை பண்ணி லாஸ்ட்டாக அந்த இது வந்துட்டு விழுந்துச்சு. இதுக்கப்புறமும் நிறையா டைம் ட்ரை பண்ணேன், ஆனால் ஒன்று கூட விழலை.
இங்கே அடி நவுட்டு பாப்பா. ஆ
கடுப்பாகுது,
பாப்பா, இங்கதான் ஒரு பையன் ரொம்ப டென்ஷனா இருக்கான், அப்படிதானாமோ?
பயங்கர டென்ஷனாக இருக்கு.
அந்த பொம்மை காமி, இந்த பொம்மையும் வந்துட்டு வின் பண்ணியாச்சு. வந்து இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து கொஞ்சம் திங்ஸ் வந்து வாங்கியாச்சு, கிளிப்பு இந்த மாதிரி. இப்போ வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். இப்போ தேவையான திங்ஸ் இங்கேருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான்.
உனக்கு என்ன வேணுமா?
ஏன்னா ஹைபர் மாலில் வெளியே வந்தாச்சு.
இப்படி எடுத்து தரேன், எடுத்து தரேன்.
வெளியே வந்து கொஞ்சம் திங்ஸ் தான் வாங்கியிருக்கோம் இப்போதைக்குள்ள. நான் அடுத்து இன்னும் வர வேண்டி இருக்குது, கொஞ்சம் வெளியே போகிறோம்.
அமைக்கிறாத, அமைக்கிறாத.
ஸோ வர வேண்டி இருக்குது டூர் போகிறதுனால. ஸோ இப்போதைக்குள்ள கம்மியாக மட்டும் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் தேவையானது மட்டும் அஞ்சு பேக்கில் வேறு இருக்குது, கொஞ்சமாக வாங்கியிருக்கோம். நான் வந்து இது மட்டும் வாங்கியிருக்கேன். ஏன் அப்படின்னா சாப்பிட்டு தண்ணி குடிக்கல, உடனே குடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
ஆ சாப்பிடு,
ஸோ மைதின் வந்து ரெட் புல் வாங்கியிருக்காங்க, ஐஸ்கிரீமும் வாங்கியிருக்கிறோம்.
நீ சாப்பிடு, தரேன், நீ சாப்பிடு.
குடுமா குடு.
ஐஸ்
பார்த்தீங்கன்னா ஹைபர் மால் போயிட்டு அடுத்ததாக ஆர்ஆர் பிரியாணி, சேலம் ஆர்ஆர் பிரியாணி வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்காக.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறோம்னு தெரியல, பார்ப்போம்.
இப்போ வந்து
சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்தாச்சு.
ஆமாம், சாப்பிடுறதுக்கு வந்திருக்கோம். நிறைய ஆர்டர் வேறு பண்ணியிருக்கோம். என்னென்ன வரப்போகுதுன்னு தெரியல. உங்க பாட்டுக்கு ஆர்டர் நிறைய ஆர்டர் பண்ணிட்டேன். வரட்டும் பார்ப்போம். எனக்கு வயிறு வந்து ரொம்ப வலி,
வலி இல்லை, வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்லு.
வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹைபர் மாலில் ஆல்ரெடி ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் வந்துட்டு நின்று ப்ளே பண்ணிகிட்டே இருந்துட்டோம். அதுக்கப்புறமா சாப்பிட்றலாம், மதியம் சாப்பிட்டு வீட்டுக்கு போயிடலாம், ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது, இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லிட்டு சேலம் ஆர்ஆர் பிரியாணி வந்துட்டு வந்துட்டோம். அங்கே வந்து எல்லாம் ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம்.
பார்த்தீங்க அப்படின்னா என்ன வாங்கியிருக்கோம்னா, ஃபஸ்ட்டு வந்து கோலா உருண்டை வாங்கினோம். அது வந்து சாப்பிட்டாச்சு. ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்து வந்து இது chicken lollipop, fried chicken lollipop வாங்கியிருக்கோம்.
வா, பிடிச்சிட்டு போயிடுவாங்க. உட்காரு தம்பி, நீ அவன் மேலே நம்பிக்கை.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது என்னதாமோ
எது இது லாலிபப்லேயே இது வந்து மூணு மூணு ஃப்ளேவராக இருக்கும்.
தந்தூரி.
புளிப்பு, இனிப்பு, உரப்பு. என்னென்னு பேர் தெரிலடா, மறந்துடுச்சு.
ஆமாம், புதுசாக ஒன்று ட்ரை பண்ண போகிறோம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆனால் இங்கே உள்ள ஸ்பெஷல்னு சொன்னாங்க. இங்கே உள்ள ஸ்பெஷல் அதான் அப்படி.
உங்களுக்கு ஸ்பெஷல் இது ஆர்ஆர் பிரியாணியில் வந்துட்டு
ஆனால் இது ரெண்டுமே வேஸ்ட்டு. இது ரெண்டுமே நல்லாவே இல்லை. இதுவும் இதுவும்
இது வந்துட்டு அந்தளவுக்கு ஸ்பெஷலாக எனக்கு தெரியலை. இது வந்து கொஞ்சம் உப்பு இல்லாத மாதிரி இருக்குது, எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல.
ஜூஸ் வேணாமோ?
இதுவும் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி மசாலா வாடை அடிக்கிற மாதிரி இருக்குது, அந்தளவுக்கு பிடிக்கல.
வேணுமா வேணாமா? அப்போ குடி. குடியிலப்பா. அக்கா அக்கா கூட மைனி விழுதாது,
இது எப்படி இருக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஆனால் இதுக்கு முன்னாடி வந்திருக்கோம், செம்மையாக இருக்கும், சாப்பாடு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
எடுக்கக்கூடாது.
பட் இது இப்போ என்னன்னு தெரில, இந்த டைம் ஒரு மாதிரி இருக்குது.
குடி.
இப்போ அடுத்ததாக வந்து எல்லாம் சாப்பிட்டாச்சு.
வாங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு இது வந்து ஆரஞ்சு ஜூஸ், அதுக்கப்புறம் இளநீர் பாயாசம் ரெண்டும் வந்துட்டு சொல்லியிருக்கோம். இது வந்து
ஆர்ஆர் பிரியாணி இன்னைக்கு என்னாச்சுன்னே தெரில. ஆர்ஆர் பிரியாணிக்கு இன்னைக்கு எந்த ஒரு சாப்பாடுமே நல்லா இல்லை. சிக்கன் கேஎஃப்சி சிக்கன் சொன்னோம், கிரில் சொன்னோம், வேறு என்னெல்லாமோ சொன்னோம். ஆமாம், எல்லாமே நல்லா வந்துருச்சு. காமிடா எல்லாத்தையும் பார்சல் வாங்கியாச்சு.
எல்லாத்தையுமே பார்சல் வாங்கிட்டோம். ஏன்னா நல்லா இல்லை, எதுவுமே சாப்பிட முடியலை,
தட்டு
சாப்பிட்ற அளவுக்கு இல்லை எதுவுமே. ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண புதுசில் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. பட் இப்போ வந்துட்டு இதுவுமே வந்துட்டு ரொம்ப ஸ்பைஸியாக இருந்துச்சு.
எங்கே போகணும்னு சொல்லு.
சாப்பிட சுத்தமாக சாப்பிட முடியலை.
தென்காசி, தென்காசி.
தென்காசியில் ஆர்ஆர் பிரியாணி என்னன்னு தெரியல, அந்த அளவுக்கு நல்லா இல்லை, ஒஸ்ட்டாக இருக்குது. ஆமோ, எப்படி இருந்துச்சு சாப்பாடு?
ஆ சாப்பாடு வந்து நான் சாப்பிடவே இல்லை. எல்லாம் லைட் லைட்டாக தான் எடுத்தேன். ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை. ஆனால் ஓப்பனிங்கில் வந்து செம்மையாக இருந்துச்சு. அது நம்ம சேனலில் கூட வீடியோ வந்திருக்கும் அதில். ஆனால் இந்த டைம் போனது வந்து ஏன் தான் போகணுன்னு ஆயிடுச்சு. நான் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் என்ன சாப்பிட்டோன்னு எங்களுக்கே தெரில. ஆர்டர் பண்ண எல்லாத்தையும் கீஸில் பார்சல் வாங்கிட்டு வந்துட்டோம்.
யாருக்காச்சும் போகும்போது கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு.
ஒன்றுமே அந்த அளவுக்கு நல்லா இல்லை, சுத்தமாக நல்லா இல்லை.
எதுவுமே ரிட்டன் ஜூஸ்லாம் ரிட்டன் கொடுத்தாச்சு.
ஆமாம், எல்லாமே ரிட்டன் கொடுத்துட்டோம். ஜூஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரஞ்சு போய் இருக்குது. அவங்கள்ட்ட கேட்டால் அவங்க எல்லாமே சொல்லி மழுப்புறாங்க,
இப்படி தான் இருக்குன்னு வேற சொல்லுதாங்க.
ஒன்று ஒன்றா சொல்லி மழுப்புறாங்க. இது அப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் நிறைய இடத்துல நாங்களும் குடிச்சிருக்கோம்.
நான் அதுக்கிட்ட அந்த அண்ணன்ட்ட சொல்லிட்டேன், இதே மாதிரி நான் ஆர்டர் பண்ணி நான் அங்கேயே குடிச்சிருக்கேன் அப்படின்னு. அதுக்கு அவங்க வந்துட்டு சரி சார் ரிட்டன் பண்ணிடுதா அப்படின்ட்டாங்க.
சொன்னோம் அப்படின்னா அவங்க அவங்கக்கிட்ட என்ன இது இருக்கோ அதுதான் சொல்கிறாங்க.
அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சொல்கிறோம் கஸ்டமரு. அதே மாதிரி ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் சொன்னால் கீழே எல்லாம் சீனி இல்லாமல் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
ஆ
அதுக்கு அடுத்தால சீனியை போட்டு கொண்டு வர சொன்னால் சீனி எல்லாம் அடியில் இருக்குது. உறிஞ்ச சீனி மட்டும் வருது, நறுவு நறுவு ஸ்டார்ட்டே கலக்கினேன். அந்த வீடியோ இருக்கு இருக்கா இல்லைன்னு தெரியல.
இப்போ வந்து ஊருக்கு வந்துட்டோம். எல்லா பக்கமும் போயிட்டு ஊருக்கு வந்துட்டோம். இப்போ வரும்போது வந்து வடகரை டேமுக்கு போயிட்டு வரலான்னு பார்த்தோம். ஆனால் சாப்பிட்ட சாப்பாடு முடியல.
தூக்கம் வருது.
ஆமாம், முடியல. அதனால சரி வீட்டுக்கே போயிடுவோம், இன்னும் ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கம் பயங்கரமாக வருது. அதனால வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு நாளை பின்ன வந்துட்டு டேம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டோம்.
நாளைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக இருந்தாங்க போனோம் அப்படின்னா போய் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வரலாம்.
ஆமாம்,
இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அதை நாளைக்கு வந்துட்டு பார்ப்போம் இன்ஷால்லா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.
ஆர்ஆர் பிரியாணியில் சாப்பிட்டது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்பைஸியாக இருந்தது. ஸோ அது வந்து எனக்கு உடம்புக்கு ஒத்துக்கல, வயிறு வலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் சீக்கிரமே வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். இதோட நான் அந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.